அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்காக வேண்டி, அவருடைய ஆட்சியை வீழ்த்துவதற்காக வேண்டி அப்துல்லா இப்னு சபாவுடைய கும்பல் முன்வைத்த குற்றச்சாட்டுகளில் இரண்டாவது தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது காலத்திலிருந்து விரண்டு ஓடியவர், இவர் எப்படி தகுதியாக இருக்க அந்த ஹலீஃபாவாக இருப்பதற்கு தகுதியுடையவராக இருப்பார் என்ற ஒரு குற்றச்சாட்டை தான் முன்வைத்தார்கள். உஹது யுத்தம் எப்போ நடந்தது? ரசூலுல்லாஹுடைய காலத்தில் நடந்தது. இவர்கள் எப்போ இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்? ரசூலுல்லாஹ் வாழ்ந்து மரணித்து 30 வருடங்களுக்கு பின்னால் ஒட்டுமொத்த சஹாபாக்களோட அங்கீகாரத்தோடு, மக்களோட அங்கீகாரத்தோடு ஆட்சி செய்கிற ஒரு காலத்தில் வந்து இவங்க இந்த குழப்பத்தை உண்டு பண்ணுகிறார்கள் என்றால் இவர்கள் உண்மையிலே கிளர்ச்சியாளர்கள், குழப்பவாதிகள் என்பது மேலோட்டமாக பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது காலத்திலிருந்து விரண்டோடினார்கள் என்றால் அவர்கள் மட்டும்தான் விரண்டோடினார்களா? அவர்கள் என்ன, நாம் யுத்தம் செய்ய மாட்டோம், புதுமுது காட்டி ஓடுகிறோம், ஓடி ஒளிந்து கொள்கிறோம், நீங்கள்லாம் போய் யுத்தம் செய்து கொள்ளுங்கள், நாங்கள் வரமாட்டோம் என்று அப்படி அவர்கள் முனாஃபிக்தனமாக நடந்து கொண்டார்களா? அல்லது யுத்தத்திலே பங்கு கொள்ளாமல் திரும்பி வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து கொண்டார்களா? என்ன நடந்து உஹது காலத்துல அப்படி என்பதை நாங்கள் பார்க்க வேண்டுமா இல்லையா? உண்மையில் உஹது களம் என்பது பத்ர் யுத்தத்துக்கு பிறகு நடந்த இரண்டாவது யுத்தம். இந்த யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த ஒழுங்குகள் ரசூலுல்லாஹ் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு குன்றின் மீது 50 சஹாபாக்களை நிறுத்தி வைத்திருந்தார்கள். போர் நடந்து கொண்டிருக்கிறது. போரில் முதல் கட்ட முஸ்லிம்களுக்கு பலமான வெற்றி கிடைத்தது. எதிரிகள் ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அங்கே ஒரு குன்றின் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டி வைத்திருந்த அந்த 50 சஹாபாக்கள் என்ன செய்தார்கள் என்றால், இந்த இதோ யுத்தத்தில் நாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம், எதிரிகள் விரண்டு ஓடுகிறார்கள், இப்போ நாம் இந்த குன்றின் மீது இந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தேவை நமக்கு இல்லை என்று அவர்கள் அப்படியே இறங்கி வருகிறார்கள். ஆனால் இவர்களுக்கு பின்னால் இருந்த எதிரிகளுடைய ஒரு படை நிற்பதை இவர்கள் காணவில்லை. எனவே அந்த படை என்ன செய்தது என்றால், இந்த குன்றுக்கு பின்னால் இருந்து வந்து மறுபடியும் களத்துக்குள் நுழைந்து கீழே இருந்த சஹாபாக்களை அவர்கள் கொல்லத் தொடங்கினார்கள். இங்கு இந்த யுத்தம் மூடுகிற போது ஓடிக்கொண்டு போனவர்கள் திரும்பவும் களத்துக்கு வந்து இந்த போரை சந்திக்க வேண்டி ஏற்பட்டது. இவங்க திரும்ப முஸ்லீம்கள் களத்துக்கு வருகிற போது விரண்டு ஓடிக்கொண்டிருந்த எதிரிகள் மறுபடியும் அவர்களும் களத்துக்கு ஓடிக்கொண்டு வந்தார்கள். இப்போது முஸ்லீம்கள் அந்த பகுதியிலே வளமாக மாட்டிக்கொண்ட ஒரு சூழ்நிலை உருவானது. அதனால் பயங்கரமான இழப்பு முஸ்லீம்களுக்கு ஏற்பட்டது என்பது வரலாறு ரீதியான உண்மை. அந்த சந்தர்ப்பத்திலே தான் சிலரிடத்துல ஆயுதம் இருந்தது, சிலருக்கு ஆயுதங்கள் இருக்கவில்லை, சிலர் போராடினார்கள், சிலர் போராட முடியாமல் இருந்தது, சிலர் களத்தை விட்டு ஓட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இது எல்லாம் அந்த யுத்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை. யாரும் இந்த யுத்தம் நமக்கு வேண்டாம், யுத்தத்தில் பங்கு கொள்ள மாட்டோம் என்று விரண்டோடியவர்கள் கிடையாது. காரணம் என்னென்றால், நாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம் நினைப்பில் ஓடிக்கொண்டிருந்தவர்கள் திடீரென்று எதிரிகள் சுற்றி வளைத்ததுனால் இனி ஆயுதங்கள் எல்லாத்தையும் தயார்படுத்தி படையை ஒழுங்குபடுத்தி ஒரு கட்டமைப்பில் யுத்தம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அந்த இடத்திலே உருவானது.
அப்போது சஹாபாக்கள் சிதறுண்டு போனார்கள். அதுதான் உண்மை. அல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மட்டும் களத்தை விட்டு ஓடினவர்கள் அல்ல. உஸ்மான் ரலியல்லாஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள், ஏனைய சஹாபாக்கள் போனார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் ரசூலுல்லாஹோடு களத்திலே நின்றார்கள், போராடினார்கள். சுமார் 70 சஹாபாக்கள் அந்த களத்திலே ஷஹீதானார்கள். இதுதான் இந்த வரலாற்று உண்மை. சரி, இதுல வந்து ஏற்பட்ட இந்த விளைவை பற்றி அல்லாஹும் அல்லாஹ் ரசூல் என்ன முடிவு சொன்னார்கள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹ் ரசூலும் இவர்கள் ஓடியவர்கள் அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டான் என்று குர்ஆனிலே சொல்கிறான். ஏன்னா அல்லாஹ் இந்த வசனத்தை ஏன் இறக்கி சொல்ல வேண்டும் என்றால், உண்மையிலே நாங்கள் யுத்தம் செய்ய மாட்டோம் என்று உங்க ஓடியது கிடையாது. நாங்கள் உங்களோடு யுத்தம் செய்ய மாட்டோம் என்று இவங்க விரண்டோடியது கிடையாது. சூழ்நிலை அவர்களுக்கு ஆயுதம் பிடித்து தாக்குதல் நடத்தக்கூடிய முடியாத ஒரு நிலை வந்த போது களத்தை விட்டு அவங்க ஒதுங்க வேண்டியதா போச்சு. அதுதான் உண்மை. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வின் உதவினால் உஹது போரில் நீங்கள் அவர்களை விட்டு வீழ்த்திய போது அல்லாஹ் தன்னுடைய வாக்கை உங்களுக்கு நிச்சயமாக உண்மைப்படுத்தினான். அல்லாஹ் தன்னுடைய வாக்கை நிச்சயமாக உங்களுக்கு உண்மைப்படுத்தினான். அதாவது அவன் வெற்றியை தந்தான். நீங்கள் விரும்புவதை அவன் உங்களுக்கு காண்பித்த பின்னரும் நீங்கள் நபியை நிறுத்தி வைத்திருந்த அந்த இடம் இருக்கிறதே, அந்த இடத்திலிருந்து நீங்கள் இறங்கி நபிக்கு மாறு செய்தீர்கள். மாறு செய்து அந்த இடத்துல நீங்கள் தர்க்கித்துக் கொண்டதனால தளர்ந்து போனீர்கள். உங்களில் இவ்வுலகத்தை விரும்புவோரும் இருக்கின்றனர், மேலும் உங்களில் மறுமையை விரும்புவோரும் இருக்கின்றனர். பின்னர் உங்களை சோதிப்பதற்காக அவர்களை விட்டும் அவன் உங்களை திருப்பி விட்டான். நிச்சயமாக அவன் உங்களை மன்னித்து விட்டான். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். அல்லாஹ் நம்பிக்கையாளர்கள் மீது அருள் பாலிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற செய்தி குர்ஆனிலே 3வது அத்தியாயத்தின் 152வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அந்த சஹாபாக்கள் விரண்டு போன சஹாபாக்கள் இருக்கிறார்களே, களத்தை விட்டு நகர்ந்து போனவர்கள், அல்லாஹ் சொல்கிறான் நான் அவர்களை மன்னித்து விட்டேன், அல்லாஹ் அவர்கள் மீது அருள் புரிந்து விட்டான் என்று அல்லாஹ் தாலா அன்றைக்கே அதை சொல்லி முடித்து விட்டான். அதே போல அடுத்த வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், இந்த இரண்டு அணியினரும் போரில் நேருக்கு நேர் சந்தித்த அந்த நாளில் உங்களில் நிச்சயமாக எவர்கள் புறமுதுகு காட்டி சென்றார்களோ அவர்கள் செய்த தவறில் சிலவற்றின் காரணமாக ஷைத்தானை நிலைகுலைய செய்தான். எனினும் நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனும் சகிப்பு தன்மையுடையவனும் ஆவான் என்று குர்ஆனுடைய 3வது அத்தியாயத்தின் 155வது வசனம் சொல்கிறான். மீண்டும் ஒரு வசனம் சொல்லும் போது, அவர்கள் போரில் தமக்கு காயம் ஏற்பட்ட பின்பும் அல்லாஹுக்கும் இத்தூதருக்கும் பதிலளித்தார்கள். அதாவது போர்க்களத்தில் வந்து காயங்களோடு மறுபடியும் எதிரிகளை சந்தித்து போர் புரிந்தார்கள். அவர்கள் யார் நன்மை செய்து அல்லாஹ்வை அஞ்சி நடந்தார்களோ அவர்களுக்கு மகத்தான கூலி உண்டு என்று அல்லாஹு தாலா 3வது அத்தியாயத்தின் 172வது வசனம் சொல்கிறான். இந்த வசனங்கள் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், அந்த களத்தை விட்டு நகர்ந்து போனவர்களும் அல்லாஹ் மன்னித்து அவர்கள் கருணை புரிந்தான் என்கிறான். களத்தில் நின்று போராடியவர்களுக்கு அல்லாஹு தாலா மகத்தான கூலியை அவர்களுக்கு கொடுத்தான் என்று சொல்கிறான். அப்ப இந்த களத்திலிருந்து ஓடி போனவர்களும் களத்தில் நின்று போராடியவர்கள் அல்லாஹ் எப்படி அழைக்கிறான் என்றால் மூமின்கள் என்று அழைக்கிறான், முனாஃபிக்கீன்கள் என்று அழைக்கவில்லை, பாவிகள் என்று அல்லாஹ் அழைக்கவில்லை. எனவே உஸ்மான் ரலியல்லாஹு உட்பட ஏனைய சஹாபாக்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது.
இதுல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் பிரித்தெடுத்து காட்டி அவரை ஒரு தப்பான மனிதராக சொல்லி ஆட்சியை கவிழ்க்கக்கூடியதுக்கு இது ஒரு சாதனமாக பயன்படுத்துவது மிக கீழ்த்தரமான ஒரு செயல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். வல்லாஹு அலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.